கண்டுக்க மாட்டாங்க. அவன் ஒன்னா நம்பர் அயோக்கிய கூறி ஒரு பொம்பளை வீடியோ இல்லாம போவான்.
ம்.
நான் 2 years back lockdown டைம்ல நானும் ரொம்ப ஃப்ரீயா இருக்கணும்ல, வெட்டியா தான் இருந்தோம்.
ஆ ஆ.
அப்போ பார்த்தா இவனை பார்த்தா பத்திக்கிட்டு வரும். ஒரு பொண்ணு லவ் பண்றேன்னா அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றேன், அவன் என்ன பண்ணான்?
பிடிக்கலன்னா விட்டுருந்தவன நாம யாரையும் வந்து கம்பல் பண்ணக்கூடாது.
இல்ல ட்ரை பண்ணிட்டோம், இல்ல ட்ரை கூட பண்ணிட்டோம். நான் ட்ரை எப்படி தான் பண்ணுவான்?
ஆ
நான் கையை எடுத்துப்பேன், கால் எடுத்துப்பேன், நான் பால் டைல் குடிச்சிட்டு போயிடுவேன்.
ஆ
எங்க அம்மா அப்பா வந்து ஃபாரின்ல இருக்காங்க.
ஆ
பைக் டிபியோட நிற்பான் போட்டோல. அப்பெல்லாம் எடுக்காம விட்டான்.
ஆ ஆ.
அது இந்த பொண்ணுக்கு ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேல என்ன இப்படி பண்றாங்க அப்படின்னு கேட்கும்போது நான் போய் இப்படிதான் மரியாதை தான் கேட்கறது. உனக்கு என்ன
ம்.
உனக்கு என்ன உனக்கு என்னன்னா தேவையா நம்மளோட ஃப்ரெண்டு கேக்குது, கேட்க மாட்டோமா?
ஆ ஆ ஆ
சரி நம்பர் குடுறா பேசிக்கலான்றா தரமாட்டான்.
ஆ
இதே இதே இது கரெக்டா இப்படி எல்லா 9 குரூப் மொத்த கழிச்சடியும் மொத்த ஏஞ்சல் சேனல் இருக்குது. 10,000 ரூபாய் கொடுத்து 12,000 ரூபாய் வாங்கினது தப்பு
ஆ
இல்லன்றுவா.
ஆ.
இது என்ன சொல்றேங்க, தேவடியா புண்டைங்களா? தைரியம் இல்லாத பரவாயில்ல, ஒரு நேர்மையே இல்லாத தேவடியா புண்டைங்க.